மத்திய அரசு மாநில அரசுக்கிடையே ஆளுநருடைய பங்கு என்ன? தபால்காரர் மட்டுமா? தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அளிச்சிருக்கக்கூடிய புதிய பேட்டியில அரசியல் கோட்பாடுகளையும் நீதிமன்ற உத்தரவுகளையும் மையமாக கொண்டு ஆளுநருடைய செயல்பாடுகளையும் பாஜகவுடைய மூன்று மொழி கொள்கையையும் திறமையா விமர்சனம் செஞ்சிருக்கிறாரு. தொகுதி மறுசீரமைப்பு, நீட் தேர்வு, கூட்டணிகள்னு அனைத்தையுமே தொட்டு சொல்லக்கூடிய இந்த பேட்டியில ஸ்டாலின் எடுத்துக்காட்டக்கூடிய அரசியல் சதுரங்கம் எப்படி நகருது அப்படின்றத பத்தின முழுமையான விவரத்தை தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். Trending Tamil News நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. ஆளுநருடைய அதிகாரம் அப்படின்றது மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இடையிலேயே தபால்காரராக இருக்கிறது மட்டும்தான் அப்படின்னு சொல்லி தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆங்கில ஊடகத்துக்கு அளிச்சிருக்கக்கூடிய பேட்டியில தெரிவிச்சிருக்கிறாரு. ஆங்கில நாளிதழ் ஒன்றுக்கு பேட்டி அளிச்சிருக்கக்கூடிய தமிழக முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு.க. ஸ்டாலின் தொகுதி மறுசீரமைப்பு, மும்மொழி கொள்கை உள்ளிட்ட பல்வேறு விவகாரங்களை குறித்து கேள்விகளுக்கு பதில் அளிச்சிருக்கிறாரு. தமிழ்நாடு ஆளுநர் RN ரவிக்கும் ஆளக்கூடிய திமுக அரசுக்கும் தொடர்ந்து மோதுதல் நீடிச்சுக்கிட்டே வருது. இதுக்கிடையில தான் தமிழ்நாடு அரசு சார்பில் அனுப்பப்பட்டிருக்கக்கூடிய மசோதாக்களை கிடப்புல வச்சிருந்த தமிழ்நாடு ஆளுநர் RN ரவியுடைய செயல்பாட்டுக்கு எதிராகவும் கிடப்புல வச்சிருந்த மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்க ஆளுநருக்கு உடனே உத்தரவிட கோரியும் உச்ச நீதிமன்றத்துல கடந்த 2023ஆவது ஆண்டு தமிழக அரசு உச்ச நீதிமன்றத்துல வழக்கு தொடர்ந்துருந்துச்சு. இந்த வழக்குல தீர்ப்பளிச்சிருக்கக்கூடிய உச்ச நீதிமன்றம் ஆளுநர் காலம் தாழ்த்தாம முடிவெடுக்க வேணும் அப்படின்னும் மாநில அரசுடைய செயல்பாட்டுகளுக்கு முட்டுக்கட்டையா ஆளுநர் இருக்கக்கூடாது அப்படின்னும் நீதிமன்றம் அறிவுறுத்தி இருக்கு. தன்னுடைய சிறப்பு அதிகாரம் 142 பயன்படுத்தி 10 மசோதாக்களுக்கு நீதிமன்றம் ஒப்புதல் அளிக்க உத்தரவிட்டவும் செஞ்சிருக்கு. இந்த நிலையில இது குறித்து கேள்விக்கு பதில் அளிச்சிருக்கக்கூடிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மத்திய மாநில அரசுகளுக்கிடையே உறவுல ஆளுநர் அப்படின்றது தபால்காரர் போன்றதுதான். தற்போதைய உச்ச நீதிமன்ற தீர்ப்பும் இதைத்தான் கூறியிருக்கு. தமிழ் மொழிக்கும் தமிழ்நாடு அப்படின்ற பேருக்கும் எதிராக ஆளுநர் செயல்பட்டுட்டு இருக்காரு. தன்னை ஒரு தீவிர பாஜக காரரா ஆளுநர் காட்டிக்கிட்டு இருக்கிறாரு. பதவிக்காலம் முடிஞ்ச பிறகும் கூட ஆளுநர் இன்னுமே தமிழ்நாட்டில் தான் இருக்காருன்னு சொல்லி அவர் கூறியிருக்கிறாரு. மேலும் அந்த பேட்டியில மக்கள் தொகை கணக்கெடுப்பு பற்றி கேள்விக்கு பதில் அளிச்சிருக்கக்கூடிய முதலமைச்சர் ஸ்டாலின் புதிய மக்கள் தொகை கணக்கெடுப்போட அடிப்படையில தொகுதி மறுவரை செய்யவதை திமுக எதிர்த்திருக்கு. மக்கள் தொகையை கட்டுப்படுத்திய மாநிலங்கள் தண்டிக்கப்படக்கூடாது அப்படின்னும் தொகுதி மறுசீரமைப்பு முடக்க முயற்சிகளை அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தோட மூலியமா தொகுதி மறுசீரமைப்பை ஏற்கனவே 2 முறை ஒதுக்க வைக்கப்பட்டிருக்கு. அதே போலதான் தற்போதும் மேலும் 25 வருடங்களுக்கு ஒதுக்கி வைக்க வேணும். இந்த விவகாரம் குறித்து பேசுறதுக்காக பிரதமர் மோடி கிட்ட நேரம் கேட்டிருந்தும் கூட இதுவரைக்குமே அவர் நேரம் ஒதுக்கல அப்படின்னு அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. மேலும் தமிழ்நாட்டுடைய வளர்ச்சியை தடுக்க பாஜக மும்மொழி கொள்கையை மறைமுகமா திணிக்குது.
ஆட்சியை பிடிக்க விரும்பி இருக்கக்கூடிய அதிமுக தலைவர்களும் பாஜகவோட விருப்பப்படி தமிழகத்து மேல நீட் தேர்வை திணிக்கிறாங்க. தமிழகத்துல திமுக ஆட்சியில இருக்கக்கூடிய வரைக்குமே நீட் தேர்வு நடத்தப்படவே இல்லை. திமுக அரசுக்கு மக்கள் ஆதரவு இருக்கிறதால மக்களை திசை திருப்ப வேணும் அப்படின்ற அவசியம் இல்லைன்னு சொல்லியும் கூறியிருக்கிறாரு. மேலும் திமுக கூட்டணியில இருந்து விசிக வெளியேறும் அப்படின்னும் பாமக இணையும் அப்படின்னும் கூறுறது வதந்தி அப்படின்னு கூறியிருக்கக்கூடிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திமுக கூட்டணி வலுவா இருக்கிறதாகவும் தெரிவிச்சிருக்கிறாரு. பாஜகவோட கூட்டணி அமைக்கிறது மூலமா தமிழ்நாட்டு மக்களுக்கு அதிமுக துரோகம் இழைச்சு விட்டதாகவும் சாடி இருக்கக்கூடிய முதலமைச்சர் இந்த கூட்டணியை தமிழ்நாடு மக்கள் மூன்றாவது முறையா தோக்கடிப்பாங்க அப்படின்னும் அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. இது பத்தின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. இது போன்ற செய்திகளை தினம்தோறும் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம Trending Tamil News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.